PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் இன்னும் நான்கு நாளில் திரையரங்கில் வரப்போகுது. ரசிகர்கள் உற்சாகமாக கட் அவுட் பேனர்கள் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இணையதளத்துலேயும் சரி, அவங்கவுங்க ஊரில் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு ரசிகர் மன்றம் இருந்ததோ அதுபோலவே ரசிகர்கள் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு படைத்தலைவனுக்கு ஒவ்வொரு ஏரியாவிலையும் கட் அவுட் பேனர்கள் உற்சாகமாக வைக்கிறாங்க. படைத்தலைவன் திரைப்படத்தை திரையில் கண்டு மகிழ்வதற்கு உற்சாகமாக இன்னும் ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா கேப்டன் மறைவுக்கு பிறகு வருகின்ற இந்த படைத்தலைவன் திரைப்படம் தான் நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி, வெள்ளி விழா காண வேண்டும் என்று உற்சாகமாக வரவேற்பு இருக்கிறது. இந்த திரைப்படத்தில் இளையராஜா கேப்டனோட பல திரைப்படங்களில் இயக்குனர் இளையராஜா அவர்கள் இந்த திரைப்படத்தை இசையமைச்சிருக்கிறாரு. யு அன்பு இயக்கத்தில் கஸ்தூரி ராஜா கேப்டனின் பல திரைப்படங்களை இயக்குனார். பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் யானைகளை வச்சு மிக அருமையாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வேண்டும். ஏன்னா கட் அவுட் பேனர்களை பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்களில் வரிசையாக இப்போ அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேப்பரால இருந்து எல்லாமே மிக அருமையாக மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். மே இருபத்தி மூணு திரையரங்குகளில் முத ஷோவாக கொண்டாடுங்க. மிக அருமையாக பல திரையரங்குகளில் வெளியிடப்படுகிறது இந்த திரைப்படம். படைத்தலைவன் உற்சாக வரவேற்பில் நம்ம காத்திருப்போம். படைத்தலைவன் திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. கேப்டனுக்காக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு